ஆதித்யாஜ சோமாஜா மங்கராஜ புதாஜா குரு சுக்ர சனிப்ய ராகவே கேதவே நமோ நமகா எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சுர்ணாம்பிகை மீத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் செப்டம்பர் மாதம் இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம் முக்கியமாக இரண்டு மாற்றங்கள் ஒன்று செப்டம்பர் பதினஞ்சாந்தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னீராசிக்கு வந்து விடுகிறார் இத்தனை நாளாக உலகமே கஷ்டப்பட்டது அப்படின்னு சொல்லலாம் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை காரணம் கண்ணியில் இருந்த செவ்வாய் பொதுவாகவே பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை அப்படிதான் சொல்லணும் நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருந்து எவ்வளோ சிக்கனமாக இருந்தாலும் அல்லது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்து அதிகமாக செலவு பண்ணாலும் நீங்கள் எப்படி இருந்தாலும் விரயங்களை அடுத்து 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 வரக்கூடிய செலவுகளை அந்த எக்ஸ்பென்சஸ்ஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ணியிருக்கவே முடியாது கண்ணியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும் கடல் ஏதாவது வற்றி போய் நம்ம பார்க்கும் பார்க்க முடியுமா ஆனால் கண்ணியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகுமா அப்போ அந்த அளவுக்கு ட்ரையாக கொண்டு வந்துருமா இது ஜோதிட சொல் உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் உண்மையிலேயே கடந்த இரண்டு மாதங்கள் அந்த செவ்வாய் வந்து கண்ணியில் இருக்கிறவர்களும் யாராக இருந்தாலும் சேமே நாலு நாள் போய் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வந்தார்னா பார்த்துக்கோங்க அப்போது அது வந்து நிறைய கமாண்ட் இருக்குது நமக்கு வேணாம் அப்போது யாராக இருந்தாலும் அந்த செவ்வாய் அந்த வேலையை செய்தது அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வ நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும் செலவுகளை கண்ட்ரோல் இல்லாமல் என்ன மீறி போயிட்டு இருக்கு சாமி என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியலை எனக்கு நடக்கக்கூடிய செலவுகளை தடுக்க முடியவில்லை தூங்கி எழுந்தால் ஏதோ ஒரு செலவு வருது தூங்கி எழுந்தோம்னா என்ன ஃபோன் வருமோ இன்றைக்கி எந்த பொருள் என்ன வேலை வைக்குமோன்னு தெரியல ஆஃபீஸ் என்ன நடக்குமோன்னு தெரியல அல்லது கம்பெனியில் எந்த பொருள் என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல என்ன என்ன வேலை வைப்பாங்கன்னு தெரியல இல்லை எந்த டிரைவர் கால் பண்ணுவான்னு எனக்கு தெரியல சாமி அப்போ தூங்கி எழுந்தோம்னா அந்த பயம் இருக்குது இன்றைக்கி என்ன செலவு வரப்போதோ என்ன கால் வரப்போதோ என்ன ஃபோன் வரப்போதோன்னு அந்த மாதிரி வீண் செலவுகள் ஆனால் வீண் விரயங்கள் இருக்குமே ஆனால் அந்த சிறு சிறு விபத்துக்கள் அதெல்லாம் ஆனால் அவை எல்லாம் டோட்டலாக சேஞ்ச் போது மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும் இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம் செவ்வாய் மாறிடுறாரு அதனால் இயல்பு நிலைக்கு நீங்கள் எல்லாம் திரும்பி வந்து விடுவீர்கள் அதே போல் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்த காரணத்தினாலே நிறைய குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம் செவ்வாய் சனி சேர்ந்தாக்கா அதுவும் இந்த கேதுவுடைய தொடர்பு வரும்போது அது ஆப்ரேஷன் சிறு சிறு ஆப்ரேஷன் கட்டி கட்டினாலே ஒன்று அது கர்ப்பையில் வரக்கூடியதாக இருக்கும் இல்லை செஸ்ட்டு கேன்சராக இருக்கும் அந்த மாதிரி இதேன்னு ஒன்று கட்டி தான் அதான் விஷயம் அப்போ உடல்நிலை ஆரோக்கியங்கள்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆக போகுது ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு சின்ன சின்ன விபத்துக்கள் கிழவு வந்துட்டேன் மேலே விழுந்துட்டேன் வண்டியில் போகும்போது இப்படி வாயிடுச்சி இந்த மாதிரி சிறு சிறு விபத்துக்கள் எலும்பு முறிவுகள் போன்ற இன்ஜுரிஸ் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாக கூடிய காலம் ஸோ ஹெல்த் வைஸ்னால நல்ல இருக்கும் இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன் தைரியம் சொல்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் விபத்துக்கள் குறையும் ஸோ ரெண்டு சப்ஜெக்ட் ஒன்று மன மகிழ்ச்சி நிம்மதி செலவுகள் குறையும் இன்னொன்று ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது அதே போல் இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு கோல்டு பிஸ்னஸ்ஸு ஆர்கிட்டெக்ட் செய்யக்கூடியவர்கள் ஆட்டோ கேடு பிளானர்ஸு டிசைனர்ஸு கலைத்துறை இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம் ஏன்னா சுக்கரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு அதே போல் தியேட்டர்ஸு மால் சென்டர்ஸு அப்புறம் திருமண மண்டபங்கள் இதெல்லாம் சுக்கரனுடைய காரகத்துவம் எங்கெல்லாம் அப்ளை ஆகுமோ இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது ஸோ இப்படி நம்ம தனித்தனியாக பார்த்துக்கிட்டே போகலாம் வாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன போகுது உங்களுக்கு என்ன நடக்கப்போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் அன்பாக இருந்த விருச்சக ராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் செப்டம்பர் மாதம் ராசியை பொறுத்தவரையில் உங்களுக்கு இருந்து வந்த ஒரு சில குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் இப்பதான் தீர்ந்து ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அதாவது மாமனார் மாமியார் பிரச்சனையாக இருக்கலாம் அப்பா அம்மா பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது உடன் பிறந்தவர்களால வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம் மருமகளால வந்த பிரச்சனையாக இருக்கலாம் மாப்பிள்ளையால் வந்த பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது ரிலேஷன்ஷிப்ஸ் உறவு உறவு முறைகள் நெருங்கிய உறவுகளால் வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம் அப்போ விருச்சக ராசி என்பர்களே உங்களுக்கு இருந்து வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் கண்ணீரை போய் தங்கன காலத்தில் இருந்து ஒரு ஆறு மாசமா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அந்த குடும்ப பிரச்சனையை உங்களை போட்டு ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்கு கொண்டு போயிருக்கும் பெரிய ஒரு மனக்கசப்பை கொடுத்துருக்கும் மனக்கசப்பு மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்ப அந்த மாதிரியெல்லாம் ஒரு ஒரு மனக்கசப்பு இருந்திருக்குமே ஆனால் அதெல்லாம் விட்டு வெளிவரக்கூடிய கால நேரம் விருச்சகராசினியர்களே குடும்பத்தில் மகிழ்ச்சி குடும்பத்துல மீண்டும் ஒரு நல்ல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான காலமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது வீட்டில் எதுனா ஒரு பூஜை பண்ணலாம் குரு பகவதி சேவை பண்ணலாம் அப்படி இல்லாட்டியும் வந்து வாராகி பூஜை பண்ணலாம் ஸோ உக்ரதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும் முதல் நாள் சாய்ந்தரம் ஒரு பூர் மறுநாள் காலம்பெல் நல்லா ஜம்முன்னு ஒரு யாகம் அப்போது ராசி அன்பர்களே வீடை வந்து சுபிக்ஷமாக வச்சுக்கிறது சிறப்பு யுவர் என்ன மாதிரி பூஜைகள் செய்யலாம் நீங்களே வந்து பண்ணி கொடுப்பீங்களா என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம் என்பதை அறிந்து நிச்சயமாக இந்த மாதம் அந்த மாதிரியான வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் குடும்ப பிரச்சனைகள் தீரும் அப்ப ஆறு மாசமா சப்ஜெக்டா இருந்து வரக்கூடிய மனக்கசப்புக்கள் விலகும் உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அதே போல கணவன் மனைவிகள் ரொம்ப நம்பிக்கையா இருந்த சாமி எங்கள் வீட்டுக்கார் இப்படி செய்வார்னு எனக்கு தெரியவே தெரியாது எங்கள் மனைவி இப்படி செய்வாங்கன்னு தெரியாது அப்ப இந்த மாதிரியெல்லாம் கணவன் மனைவி பிரச்சனை பிரிவுகள் டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ராசி அப்போ ஒரே வரியில் சொல்லணும்னா இந்த செப்டம்பர் மாதம் விருச்சக ராசிக்கு குடும்ப பிரச்சனைகள் தீரும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் குடும்பத்தில் புதிய மங்கள நிகழ்ச்சிகள் கைகூடும் ஒரு அறுபதாம் கல்யாணம் ஒரு எழுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் இரண்டாவது திருமணங்கள் ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் குழந்த பிறக்கிறது இந்த மாதிரியான வம்ச அபிவிருத்தி இதெல்லாம் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய மாதமாக அமைகிறது துலாம் ராசி விருச்சக ராசி அன்பர்களே விருச்சக ராசி அன்பர்களே அதே போலத்தான் தொழில் அமைப்புகள் எப்படி குடும்பத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும்னு சொல்கிறனோ அதே போலதான் பிஸ்னஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த மாதம் சி எனக்கு ஜூலை மாதம் சரியில்லை ஆகஸ்ட் மாதம் எனக்கு சரியில்லை நிறைய கடன் சுமையாக இருக்குது நிறைய ஓடி ப்ராப்ளமாக இருக்குது மெயினாக இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியல மெயினாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருட்சகராசி என்பர்களே ஒரு பெரிய அளவில் கடன் சுமைகள் இருக்குதுங்க சாமி அப்படி கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ராசி என்பர்களை கடன் சுமைகள் குறையும் சொத்து பிரச்சனைகள் இடப்பிரச்சனைகள் இடம் வாங்கினதாக இருக்கலாம் வித்ததாக இருக்கலாம் அல்லது பணங்காசு கொடுக்கல் வாங்கலில் வந்த டிரான்சேக்ஷனில் வந்த ப்ராப்ளமாக இருக்கலாம் ஃபினான்ஸ் பிசினஸாக இருக்கலாம் அல்லது பணம் கொடுத்து ஏமாந்துருக்கலாம் அடமானமாக இருக்கலாம் இடப்பிரச்சனைகள் பிரச்சனைகள் டிரான்சாக்ஷன் நம்பிக்கையின் அடிப்படையில் பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகி நல்ல முறையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வாழ்க்கையில் சிறப்பான நல்ல முன்னேற்றம் இருக்கும் ராசி நேரில் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் அதே போல் நிறைய ராசி என்பர்களுக்கு லோன் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அல்லது ஃபண்டுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த லோன் அல்லது ஃபண்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இப்போ ராசி என்பர்களே பணம் காசுகள் கைக்கு வந்து சேரும் ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும் வெளியிலிருந்து பணங்காசுகள் வந்து சேரக்கூடிய காலம் அதே போல் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் நீண்ட நாட்களுக்கு பிறகு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு பிறகு பிஸ்னஸ் நல்லா இருக்கக்கூடிய கால நேரம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் இன்னும் சொல்லப்போனால் தொழிலில் இரு உங்களுக்கு இருந்து வரக்கூடிய போட்டி பொறாமைகள் பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் அதே போல் ஃபேமிலி சப்ஜெக்டில் அவங்க ஃபேமிலி முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் அல்லது ஒரு சில தவறுகள் நீங்கள் உங்கள் ஃபே உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் செய்த ஒரு சில தவறுகளாக இருக்கலாம் முன்னோர்களுடைய தவறுகளாக இருக்கலாம் சாபங்களாக இருக்கலாம் அப்போ அதனால் திருஷ்டிகளாக இருக்கலாம் மெயினாக திருஷ்டிகள் செய்வினைகள் மறைமுகமான பிரச்சனைகள் இதெல்லாம் ஏன் நடக்குதுனே எனக்கு தெரியல சாமி அப்போது இந்த இதனால் ஒரு பெரிய மனக்குழப்பம் மனபயம் மனக்குழப்பம் மனபயம் இவை இரண்டும் இருக்குமே ஆனால் இதெல்லாம் அந்த செய்வனை கோளார் ஏன் நடந்ததுன்னு தெரியாமல் இருக்கிறது திருட போகிறது இதெல்லாமே நம்பிக்கையானவர்கள் எடுத்துன்னு போகிறது நம்பிக்கையானவர்கள் தவறு செய்வது இவை எல்லாமே கடந்த காலங்களில் ரெண்டு மூணு மாதத்தில் உங்களுக்கு நடந்திருக்கும் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கட விருச்சக ராசி அன்பர்களே அந்த செய்வினைகள் அல்லது மறைமுகமான பிரச்சனைகள் திருஷ்டிகள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் விலகி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போலத்தான் திருமண யோகங்கள் கூடும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் மெயினாக திருமண யோகம் குழந்தை பாக்கியம் இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலும் விச்சகராசி என்பவர்களே ஆண் பெண் இருவருடைய ஜாதகமும் ரொம்ப முக்கியம் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதா இருக்கலாம் ஐவிஎஃப் ஆக இருக்கலாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் மெயினாக செகண்ட் மேரேஜ் இரண்டாவது திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதேபோல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஸோ பொறுத்த பொறுத்தவரையிலும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம் இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்கு நல்லது அதிகம் நடக்கக்கூடிய மாதமாக உள்ளது நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது அப்போ உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன கேள்வி சாமி எனக்கு நீங்கள் சொன்னதில் ஒரு விஷயம் புரியுது எனக்கு இந்த சப்ஜெக்டை நடக்கணும் ஸோ நான் இதை வின் பண்ணுறதுக்கு எனக்கு என்ன வழி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்க தான் முக்கியம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்